வணக்கம் நட்பூக்களே, Nila krishi tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் பத்து. சோபாவில் அமர்ந்து படித்து கொண்டிருந்த மகதியின் அருகே தயங்கி தயங்கி வந்து நின்றான் ஆரியன். மருந்தின் வீரியத்தால் காய்ச்சல் சற்று குறைந்திருந்தாலும் உடல் வலி அப்படியேதான் இருந்தது. ஏதாவது வேணுமா? ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு அவள் எழவ எழ இல்லல்ல, அது வந்து நான் இங்கேயே உன் பக்கத்திலேயே படுத்துக்கட்டுமா? அங்கே தனியா படுக்க ஒரு மாதிரி இருக்குது. கட்டிலில் தன் தேவைகளை சிறிது கூட தயக்கமே இல்லாமல் அவளிடம் கேட்டு பெற்றுக்கொள்பவன் இப்பொழுது அவளருகில் படுக்க சம்மதம் கேட்ட விதம் நிச்சயம் அவளுக்கு சிறு குழந்தையைத்தான் ஞாபகப்படுத்தியது. வளர்ந்த குழந்தையாய் தயங்கி தயங்கி நின்றவனைக் கண்டு காதலுடன் தாய்மையும் பெருகிட அப்படியே அவனை அள்ளி அணைத்து மடியில் கிடத்தி தலைக்கோதி உறங்க வைக்க வேண்டும் போல் தாபம் கிளர்ந்தது பெண்ணவளுக்குள். ஒரு கணம் தன் போக்கை எண்ணி தடுமாறியவள் அதே தடுமாற்றத்துடனேயே சரி என்று தலையசைத்தாள். சோபாவின் ஒரு ஓரத்தில் அவர் அமர்ந்திருக்க அவளருகே படுத்தவனின் தலையை தூக்கி தன் மடியில் வைத்து கொண்டாள் மகதி. அவளது இந்த செயலில் அவனது விழிகள் பட்டென்று உயர்ந்து அவள் விழிகளுடன் கலக்க இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்த கண்கள் அப்பொழுது என்றல்ல, எப்பொழுதுமே அவனுக்குள் ஏதோ ஓர் உணர்வைத்தான் தோற்றுவிக்கின்றன. கூடலின் உச்சத்தில் அவள் விழிகளை காணாமல் அவன் தன் உணர்வுகளை முடிவுக்கு கொண்டு வருவதே இல்லை. அப்பொழுது வேறு ஏதோ செய்தி சொல்லும் அவளது விழிகள் இப்பொழுது வேறு இன்னொரு செய்தி சொல்லியது. என்னவென்றுதான் ஆடவனுக்கு புரியவில்லை. தடுமாற்றத்துடன் தன் கண்களை விலக்கிக் கொண்டான். அதன் பிறகு அவளுக்கு கவனம் படிப்பில் செல்லவில்லை. அவளது கரம் அவளது அனுமதியின்றியே உயர்ந்து சென்று அவன் சிகையை இதமாக கோதிவிட அவனோ பெரும் நிறைவுடன் உறக்கத்திற்கு சென்றான். தீர்க்கமான கண்கள், அரிதாக சில சமயங்களில் மட்டுமே அதில் சிரிப்பும் குறும்பும் மிளிரும். அவனை கவனிக்க ஆரம்பித்த பிறகுதான் தெரிகிறது அந்த கண்களில் அவ்வப்போது எட்டி பார்க்கும் ஏக்கம். அதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. கூர் நாசி, அழுந்த மடிந்த உதடுகள், அவை இடம் பொருள் பார்க்காமல் வாரி வழங்கிய முத்தங்கள் கணக்கில் அடங்காதவைதான். எனக்கு தேவை உன் உடல்தான் என அன்று அவன் முகத்தில் அடித்தாற்போல சொல்லிவிட்ட பிறகும் கூட கோபத்தையும் மீறி அவன் மீது பெருகும் ஒரு மாதிரியான இந்த மென்மையான உணர்வுகளை அவளால் என்ன முயன்றும் கட்டுப்படுத்த முடிவதில்லை. இரவின் தேடலின் போது காமத்தையும் தாண்டி ஏக்கத்தை பிரதிபலிக்கும் அந்த கண்களை காணும்போது அவளால் அள்ளி எடுத்துக்கொள்ளத்தான் முடிகிறது. உணர்ச்சிகளை அடக்கி பிடிவாதமாய் விலக்கித் தள்ள முடிவதில்லை. அன்று அவளது அன்னையுடன் செல்லம் கொஞ்சும் போது அவன் பார்த்த ஏக்க பார்வை இப்பொழுது நினைவுக்கு வர அவள் மெல்ல அவன் முகம் நோக்கி குனிந்து விட்டாள். என்ன பண்ற மகதி? அவள் மனசாட்சி மட்டும் தடுக்காவிட்டால் இந்நேரம் அவனது நெற்றியில் முத்தம் பதித்திருப்பாள். இதழ் முத்தத்தை விட நெற்றி முத்தம் எப்பொழுதுமே தனித்துவம் வாய்ந்ததுதான். மனதில் தூய அன்போ காதலோ இல்லாத பட்சத்தில் நெற்றி முத்தம் என்பது சாத்தியமாகாது. ஒவ்வொரு கூடலின் முடிவிலும் அவளது நெற்றியில் முத்தமிட்டுத்தான் அவன் விலகி படுக்கிறான். அப்படியென்றால் இவனுக்கு அவள் மேல் காதலா? ஒரு பெருமூச்சுடன் விலகி கொண்டவள் மூடி வைத்த புத்தகத்தை எடுத்து அதில் கவனத்தை திருப்பினாள்.
அன்று மட்டுமல்ல, அடுத்த இரண்டு நாட்களுமே கல்லூரிக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டு அவனை கவனித்து கொண்டாள். சமையல் வேலை செய்யும் பெண்மணியை தவிர்த்து அவளே காய்ச்சலுக்கு இதமாக கஞ்சி, ரசம், பருப்பு துவையல் என பார்த்து பார்த்து சமைத்து கொடுத்து அவனை கவனித்து கொண்டாள். இந்த இரு நாட்களுமே அவன் கையில் எடுத்து சாப்பிடவே இல்லை. அவன் கேட்கிறானோ என்னவோ இவளே அவனுக்கு ஊட்டி விட்டு விடுவாள். புதிதாக கிடைத்த சுகத்தில் அவன் மூழ்கி போயிருந்த தருணம் அது. அன்றுதான் முழுதாக தேறியிருந்தான். அலுவலகத்திற்கு கிளம்பி கீழே வந்தவன் சமையலறையில் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருந்த மகதியை கவனித்துவிட்டு அங்கு சென்றான். நீ எதுக்கு சமைக்கிற? மீனாக்கா வரலையா? இல்ல, அவங்க பேத்திக்கு கல்யாணமாம், ஒரு வாரம் வரமாட்டேன்னு சொன்னாங்க. திரும்பி பார்க்காமல் பதில் கூறியவள் அடுப்பில் கொதித்த சாம்பாரில் தாளித்து கொட்டி கிளறிவிட்டாள். ஓ, அப்ப ஹோட்டல்ல ஆர்டர் போட்டிருக்கலாமே, நீ எதுக்கு இவ்வளவு சிரமப்படணும்? உங்களுக்கு இப்பதான் சரியாகி இருக்குது, மறுபடியும் ஹோட்டல் சாப்பாடுன்னு உடம்புக்கு ஒத்துக்காது. ஏனோ அவனுக்காக அவள் யோசித்த விதம் அவனுக்கு நிரம்ப பிடித்திருந்தது. மனதில் இதம் பரவ அதற்கு மேல் பேருக்கு கூட மறுக்காமல் அமைதியாய் வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்தான். சமையல் வேலைகளை முடித்தவள் ஹாட் பாக்ஸில் இருந்த இட்லிகளை சுட சுட அவனுக்கு பரிமாறி கிண்ணத்தில் சாம்பார் ஊற்றியவள் பழக்க தோசத்தில் ஒரு வாய் உணவெடுத்து அவனுக்கு ஊட்டப்போக சட்டென்று நிமிர்ந்து பார்த்தான் ஆர்யன். அவனது கண்களில் ஆச்சரியம், நிறைவு, எதிர்பார்ப்பு என அனைத்தும் போட்டி போட ஒரு நொடி ஸ்தம்பித்து நின்றவள், சாரி, நீங்களே சாப்பிடுங்க. எடுத்த இட்லி துண்டை அவன் தட்டிலேயே வைத்துவிட்டு அகல அவனுக்கோ பெருத்த ஏமாற்றம். இரண்டு நாட்களாய் சுகம் கண்ட மேனி இப்பொழுதும் அவள் ஊட்ட வேண்டும் என எதிர்பார்த்து ஏமாற ஒரு பெருமூச்சுடன் இட்லியை பிட்டு உள்ளே தள்ள ஆரம்பித்தான். சமையலறைக்குள் வந்து நின்றவள் தன் தலையிலேயே அடித்து கொண்டாள். அடியே மகதி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ போற ரூட் சரியில்லை போலவே. புலம்பிக் கொண்டாலும் மனதின் ஓரம் ஒரு இதம் பரவியிருந்தது என்னவோ உண்மைதான். மதியத்திற்கும் சமைத்து பேக் செய்து எடுத்துக்கொண்டவள் அவனுக்காக டைனிங் டேபிளில் எடுத்து வைத்துவிட்டு அவனிடம் சொல்லிவிட்டுத்தான் கிளம்பினாள். லஞ்ச் எல்லாத்தையும் டேபிள் எடுத்து வச்சிருக்கிறேன், மதியம் வீட்டுக்கே வந்து சாப்பிட்டு போங்க. அக்கறையாய் அவனிடம் கூறிவிட்டு ஆட்டோவில் கிளம்பியவளை பார்த்தவனின் மனம் சந்தோஷமாய் தலையாட்டி கொண்டது. இந்த அக்கறையையும் பாசத்தையும் தான் அவன் தன் அன்னையிடம் எதிர்பார்த்தான். ஆனால் சற்றும் எதிர்பாராத விதமாக அவன் வாழ்க்கையில் நுழைந்த இந்த பெண்ணிடமிருந்து இந்த அனைத்து அக்கறையும் பாசமும் கிடைக்கிறது. அன்று முழுவதுமே ஒருவித சந்தோஷத்துடன் வலம் வந்த நண்பனை பார்த்த ஜீவனுக்கு மனம் வலித்தாலும் நண்பன் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்து கொண்டான். அவன் எடுத்த முடிவு உறுதியாகி இறுகிய கணம் அது.
நீ பிள்ளை போலே தூங்க எந்தன் தோளில் நானும் தொட்டில் செய்வேன், அன்பால் தொல்லை செய்து உன்னை அடிமை செய்வேன்.
இதழ்கள் பாட்டிற்கு பாடலை முணுமுணுத்து கொண்டிருக்க கரங்களோ சமையல் வேலையில் ஆழ்ந்திருந்தது. மனதில் யார் முகம் தோன்றியதோ என்னவோ இதழ் கடித்து சிரித்து கொண்டாள் மகதி.
நீ காட்டில் பூத்த பூதான் வேலி போட்டு உன்னை காவல் செய்வேன், காற்றும் உன்னை தொட்டால் உடனே கைது செய்வேன். அனைத்தும் அறிந்தவன்தான். ஆனால் அறியா பிள்ளையாய் அவள் மடியில் தலை சாய்த்து அவன் உறங்கிய கணம் நினைவில் வந்து போனது. தாயுடன் அவள் கொஞ்சிய போது ஏக்கத்துடன் அவளை தழுவிச் சென்ற அவன் பார்வை நினைவில் வந்து போனது. ஏனென்று தெரியவில்லை, காதலை விட அவளுக்குள் பெருகியது தாய்மை உணர்வுதான். சமீப காலமாகவே அவள் அவளாக இல்லை. ஆனவனின் முகம் பார்த்தே அவனது தேடல்களையும் தேவைகளையும் அறிந்து கொள்பவளுக்கு அவனை இதயத்திற்குள் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் போல் தாபம் பிறந்திருந்தது. உன்மேலே பைத்தியமானேன், தலைகீழாய் மாறிப்போனேன். பாடிக்கொண்டே திரும்பியவளுக்கு வெட்கம் வந்து ஒட்டிக்கொண்டது. சமையலறை நிலவில் சாய்ந்து நின்றபடி கை கட்டிக்கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ஆரியன். அவள் பாடலை ரசிக்கும் விதமாய் அவன் கண்கள் மூடியிருந்தது. அந்த குரல், அதிலும் அந்த வரிகள், அதை உணர்ந்து அவள் பாடிய விதம் அவனுக்குள் பெரும் மாற்றத்தையே விளைவிக்க மனம் மெல்ல மெல்ல அவள் காலடியில் சரிந்தது. பாடல் நின்றுவிட கண்களை திறந்தவனுக்கு சிறு வெட்கத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்த மகதி வந்து விழ, சம்திங் உன்கிட்ட என்னமோ இருக்குது முணுமுணுத்தவன் தலையாட்டி கொண்டு அங்கிருந்து அகன்றான். அந்த என்னவோ ஒன்று காதல்தான் என்று அந்த மடையனுக்கு இன்னுமே புரியவில்லை. உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? இரவு உணவுக்கு பிறகு தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தவனிடம் வந்து நின்றாள் மகதி. என்ன? அழகாய் உயர்ந்த புருவத்தை ரசித்தபடியே அவனுடன் இணைந்து நடந்தவள் அவ்வளவு நாட்களாய் தன் மனதில் அழுத்தி கொண்டிருந்ததை கேட்டுவிட்டாள். அழகா இருக்கீங்க, பணத்துக்கும் ஒரு குறையும் இல்லை. பேசாம ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாமே, எதுக்கு இப்படியொரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க? வினவியவளின் புறம் நின்று திரும்பி பார்த்தவன் இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டு கொண்டான். சரி, இப்போ நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? ஆழமான அவனது பார்வை தடுமாற்றத்தை கொடுக்க அதே தயக்கத்துடன் வினவினாள். என்ன? கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறாங்க? இது என்ன கேள்வி? கேட்டதுக்கு பதில் சொல்லு. கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறாங்க? எதுக்கு பண்ணிக்குவாங்க? வைஃப் குழந்தைன்னு சந்தோஷமா வாழலாம்னு தான் பண்ணிக்குவாங்க. குட். இப்போ அந்த சந்தோஷத்துக்கு என்கிட்ட ஏதாவது குறை வந்து நீ பாத்தியா? அவன் எங்கு வருகிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. மெல்ல தலையாட்டினாள். அப்புறம் எதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்? அதுவும் இல்லாம ஒரு ஆணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான முதல் ரீசனே செக்ஸ் தான். அவங்களுக்கு தேவை செக்ஸ், அதை கல்யாணம் பண்ணி தீர்த்துக்கிறாங்க. அதுதான் கல்யாணம் பண்ணாமலேயே எனக்கு கிடைக்குதே. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அந்த கல்ச்சுரல் எல்லாம்? Waste of time and money. தோலை குலுக்கியவனுக்கு என்ன சொல்லி புரிய வைப்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. திருமணத்தை பற்றி இப்படியொரு எண்ணம் வைத்திருக்கிறானா? அவள் ஸ்தம்பித்து போய் நின்றுவிட்டாள். நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. கல்யாணம், குடும்பம், குழந்தைங்கிற சமூகத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பேச வந்தவளை கையுயர்த்தி தடுத்தவன், நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இப்படி பேசுறேன். என்னை பெத்தவங்க என் அப்பாவை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட ஓடி போன போது எனக்கு வயசு பதினஞ்சு. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற வயசு தான் அது. அதே மாதிரி அம்மா போன பிறகு காதல்ல கசிந்துருகி என் அப்பா ஒன்றும் உடைஞ்சு போயிடல. வாரம் ஒரு பொண்ணு கூட அவர் தேவையை தீர்த்துக்கிட்டாரு. இங்க நீ சொல்ற காதல் கல்யாணம் எல்லாம் எங்க போச்சு? நக்கலாய் வினவியவனிடம் கூற அவளிடம் பதில் உண்டுதான்.
கூறினால் ஏற்றுக்கொள்வானா என்பதுதான் சந்தேகமே. உங்க கண்ணோட்டத்துல உங்க அப்பா அம்மாவுடைய தேவை உடல் சுகம்தான்னு சொல்றீங்க. ஆனால் என்னுடைய கண்ணோட்டத்துல அவங்களுடைய தேவை காதல்தான். உங்க அம்மா உங்க அப்பா கிட்ட காதலை எதிர்பார்த்து இருந்திருக்கலாம். அது கிடைக்காத பட்சத்துல கிடைக்கிற பக்கம் அவங்க தேடி போயிருக்கலாம். அதே மாதிரி தான் உங்க அப்பாவும். அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவன் விழுந்து விழுந்து சிரித்து வைத்தான். காமெடி பண்ணாதே மகதி. பதினஞ்சு வயசு பையனை விட்டுட்டு ஓடி போறதுக்கு பின்னாடி காதல் இருக்குமா? அப்போ வாரம் ஒரு பொண்ணோட வீட்டுக்கு வந்த என் அப்பாவுடைய தேவைக்கு பின்னாடி என்ன இருக்கும்? நீ சொல்ற அதே இடியாட்டிக் காதலா? உனக்கே இது அபத்தமா தெரியல? வாய்விட்டு சிரித்தவனைக் கண்டு எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டாள். சரி, தூங்க போகலாம் வா. இந்த பேச்சு நமக்கு எதுக்கு? அவன் வீட்டிற்குள் நுழைந்துவிட ஒரு பெருமூச்சுடன் அவனை தொடர்ந்தாள் மகதி. காதலின் இலக்கணத்தை பற்றி தவறாக அர்த்தம் கற்பித்து கொண்டவனுக்கு புரிய வைப்பதற்காகவே அந்த காதல் இந்த தேவதையை அனுப்பி வைத்திருக்கிறது. இனிதான் காதலின் ஆட்டங்கள் அவன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றன. தொடரும்.